நண்பர்களே, மக்கள் என்ன சொல்வார்கள் என்பதை குறித்து கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உங்களை எவ்வளவு உயர்வாக புரிந்து கொள்கிறீர்கள், மேலும் உங்கள் மீது உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது என்பதிலேயே உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். இந்த போதனையை கௌதம புத்தர் பல ஆண்டுகளுக்கு முன்பு அந்த காலத்திலிருந்த மக்களுக்கு ஏன் அளித்தார்? இதற்குப் பின்னால் உள்ள ரகசியம் என்ன? இன்று அந்த ரகசியத்தை கௌதம புத்தரின் கதைகள் வழியாக நாம் அறிந்து கொள்வோம். ஆகவே தாமதமின்றி அந்த கதைகளின் தொடக்கத்திற்குள் நுழைவோம். முதல் கதை. பத்தாச்சாரா சிராவஸ்தி நகரத்தின் நகரச் செல்வந்தரின் மகளாக இருந்தாள். இளமை பருவத்தில் தன் வீட்டில் வேலை செய்த ஒரு பணியாளரின் மீது காதல் கொண்டாள். அவளின் பெற்றோர் அவளுக்குத் தகுந்த வரனை தேடி வந்த நேரத்தில் அவள் அந்த பணியாளருடன் வீட்டை விட்டு வெளியேறினாள். அனுபவமற்ற அந்த கணவன் மனைவி ஒரு சிறிய நகரத்தில் குடியேறினர். சில காலத்திற்குப் பிறகு பத்தாச்சாரா கர்ப்பமடைந்தாள். தனிமையை உணர்ந்த அவளின் மனம் கலங்கியது. அவள் தன் கணவரிடம், நாம் இங்கே தனியாக இருக்கிறோம். நான் கர்ப்பமடைந்திருக்கிறேன். எனக்கு உதவி தேவைப்படுகிறது. நீங்கள் அனுமதித்தால் நான் என் பெற்றோர் வீட்டிற்குச் சென்று வரலாமா என்று கேட்டாள். ஆனால் கணவன் அவளை அவளது பெற்றோர் வீட்டிற்கு அனுப்ப விரும்பவில்லை. ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவளது பயணத்தை ஒத்திவைத்தான். ஆனால் பத்தாச்சாராவின் மனதில் பெற்றோர் வீட்டிற்குச் செல்லும் ஆசை நாளுக்கு நாள் வலுவடைந்தது. ஒரு நாள் கணவன் வேலைக்குச் சென்றிருந்தபோது அவள் அருகிலிருந்த அயலாரிடம், நான் சில காலத்திற்கு என் பெற்றோர் வீட்டிற்குச் செல்கிறேன் என்று என் கணவரிடம் சொல்லிவிடுங்கள் என்று கூறினாள். இதை அறிந்த கணவனுக்கு மிகுந்த வருத்தம் ஏற்பட்டது. தன் காரணத்தினாலேயே இத்தகைய உயர்குடி மகள் இவ்வளவு துயர நிலைக்குத் தள்ளப்பட்டிருக்கிறாள் என்று அவன் மனம் கனம் கொண்டது. உடனே அவளைத் தேடி அதே பாதையில் அவன் புறப்பட்டான். வழியில் பத்தாச்சாரா அவனுக்கு கிடைத்தாள். அவளை சமாதானப்படுத்தி மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்தான். காலம் வந்தபோது பத்தாச்சாரா குழந்தை பெற்றாள். அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கினர். பின்னர் இரண்டாவது முறையாக பத்தாச்சாரா கர்ப்பமடைந்த போது கணவன்தானே அவளை அவளது பெற்றோர் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல முடிவு செய்தான். பயணத்தின் போது பலத்த காற்றும் மழையும் தொடங்கின. பாதுகாப்பான இடம் ஒன்றை தேட வேண்டும் என்று பத்தாச்சாரா கூறினாள். கணவன் புதர்களுக்குள் வழி தேடிச் சென்றபோது ஒரு விஷப்பாம்பு அவனைத் தீண்டியது. அந்தக் கணமே அவன் உயிரிழந்தான். பத்தாச்சாரா கணவனை எதிர்பார்த்து காத்திருந்தபடியே அந்நிலையிலேயே பிரசவமும் நிகழ்ந்தது. சிறிதளவு சக்தியைச் சேர்த்து இரு குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு கணவனைத் தேடி அவள் புறப்பட்டாள். அவனை இறந்த நிலையில் கண்டதும் துக்கத்தில் துவண்டு அழுதாள். என் காரணத்தினால்தான் என் கணவர் உயிரிழந்தார் என்று மனம் உடைந்தாள்.
இனி அவளுக்குத் தன் பெற்றோர் தவிர வேறு யாரும் இல்லை என்ற எண்ணத்துடன் அவர்களின் நகரத்தை நோக்கி பயணித்தாள். வழியில் ஒரு நதி இருந்தது. இரு குழந்தைகளையும் ஒரே நேரத்தில் எடுத்துக்கொண்டு நதியை கடக்க முடியாது என்பதை உணர்ந்தாள். ஆகவே பெரிய குழந்தையை ஒரு கரையில் அமர வைத்தாள். சிறிய குழந்தையை மார்போடு அணைத்துக் கொண்டு மறுகரையை அடைந்தாள். அங்கே குழந்தையை பாதுகாப்பாக வைத்து பெரிய குழந்தையை அழைத்து வர மீண்டும் நதியில் இறங்கினாள். அப்போது ஒரு பெரிய கழுகு சிறிய குழந்தையை தூக்கிச் செல்ல முயல்வதை அவள் கண்டாள். அவள் அலறி அழைத்தாலும் எதுவும் நடக்கவில்லை. மறுகரையில் இருந்த பெரிய குழந்தை தாயின் அழைப்பாக நினைத்து நீரில் இறங்கியது. பலத்த நீரோட்டத்தில் அது அடித்துச் செல்லப்பட்டது. சிறிய குழந்தையை கழுகு தூக்கிச் சென்றது. இவ்வாறு அவளின் சிறிய குடும்பம் முழுமையாக அழிந்தது. அழுது புலம்பியபடி அவள் தன் பெற்றோர் வீட்டை நோக்கிப் புறப்பட்டாள். வழியில் சந்தித்த ஒருவரிடம் தன் பெற்றோர் வீட்டைப் பற்றிக் கேட்டாள். அவர் அந்த நகரச் செல்வந்தரின் வீடு தீப்பிடித்து அவளின் பெற்றோரும் சகோதர சகோதரிகளும் அனைவரும் உயிரிழந்ததாகக் கூறினார். இதைக் கேட்டதும் அவள் மீது துக்கம் மலை போல் விழுந்தது. உடலும் மனமும் தன்னிலை இழந்தது. அவள் புத்தி மாறி உடையின்றி அலைந்தாள். என் கணவர் இறந்தார். ஒரு குழந்தை நதியில் மூழ்கியது. மற்றொன்றை கழுகு எடுத்துச் சென்றது. என் தாய், தந்தை, சகோதரர்கள் அனைவரும் தீயில் கருகினர் என்ற வார்த்தைகளே அவளின் வாயிலிருந்து தொடர்ந்து வெளிவந்தன. அவ்வாறு அலைந்த அவளை மக்கள் இழிவுபடுத்தி விரட்டினர். அந்த நேரத்தில் ஜேதவனத்தில் புத்தர் தர்ம உபதேசம் செய்து கொண்டிருந்தார். பத்தாச்சாரா அங்கே வந்தாள். அவளை தடுக்க முயன்றவர்களிடம் புத்தர், அவளை தடுக்க வேண்டாம், என்னிடம் வரட்டும் என்று கூறினார். புத்தருக்கு அருகில் வந்தபோது அவர் அவளிடம், மகளே, உன் விழிப்புணர்வு மனதை நிலைநிறுத்திக் கொள் என்று கூறினார். அந்த வார்த்தைகள் கேட்டதும் அவளுக்குச் சிறிது தெளிவு ஏற்பட்டது. தன் நிலையை உணர்ந்தாள். ஒருவர் அவளை ஆடையால் மூடினார். அவள் புத்தரின் முன் விழுந்து அழுதாள். புத்தர் அவளிடம், துக்கப்பட வேண்டாம், இப்போது நீ என்னிடம் வந்துவிட்டாய். நீ யாருக்காக அழுகிறாயோ அவர்களுக்காக இதற்கு முன்பும் எண்ணற்ற பிறவிகளில் நீ கண்ணீர் சிந்தியிருக்கிறாய். மரணம் வந்தபோது எந்த உறவினரும் துணையாக வரமாட்டார்கள் என்று கூறினார். இந்த வார்த்தைகள் அவளின் துயரை ஓரளவு குறைத்தன. அவள் புத்தரிடம் சாதனையின் அனுமதி கேட்டாள். புத்தர் அவளை தம் சங்கத்தில் சேர்த்தார். தினமும் தியானமும் ஞானப் பயிற்சியும் மேற்கொண்ட அவளின் துக்கம் மெல்ல நீங்கியது. ஒரு நாள் குளிக்கும்போது உடல் மீது ஊற்றிய நீர் சிறிது தூரம் சென்று உலர்ந்ததையும், மீண்டும் ஊற்றிய நீர் மேலும் சிறிது தூரம் சென்று உலர்ந்ததையும், மூன்றாவது முறையாக ஊற்றிய நீர் இன்னும் தொலைவு சென்று உலர்ந்ததையும் அவள் கவனித்தாள். அந்தச் சாதாரண நிகழ்விலேயே அவளுக்கு உணர்வு தெளிந்தது.
சில உயிர்கள் இளமை பருவத்திலேயே மறைகின்றன. சில உயிர்கள் நடுத்தர வயதில் மறைகின்றன. சில உயிர்கள் முதிர்ந்த வயதில் மறைகின்றன. ஆனால் அனைத்தும் நிலையற்றவை. அந்தக் கணத்தில் அனைத்து உயிர்களும் மரணத்திற்குட்பட்டவையே என்று புத்தர் தன்னை போதிப்பதாக அவள் உணர்ந்தாள். இவ்வாறு பத்தாச்சாரா ஒரே வாழ்க்கை காலத்திலேயே நிர்வாணமடைந்த புத்த சாதிகைகளில் ஒருவராக விளங்கினாள். ஆனால் புத்தர் உடனடியாக எந்த தீர்வையும் சொல்லவில்லை. சிறிது நேரம் கழித்து செல்வந்தர் புத்தருடன் மாலைக்கால வனச் சுற்றுலா மேற்கொண்டபோது அவனது காலில் ஒரு முள் குத்தியது. வலியால் அவன் கத்தத் தொடங்கினான். அப்போது புத்தர், நீங்கள் மனதை திடப்படுத்திக் கொண்டு அந்த முள்ளை எடுத்து விடுங்கள், அப்படிச் செய்தால் இந்த வலியிலிருந்து விடுபடுவீர்கள் என்று கூறினார். செல்வந்தர் மனதை உறுதியாக்கி அந்த முள்ளை எடுத்து விட்டான். உடனே அவனுக்கு நிம்மதி கிடைத்தது. அப்போது புத்தர் அவனுக்கு விளக்கினார். அதேபோல ஆசை, பற்று, கோபம், அகங்காரம், பகைமை போன்ற முள்கள் உங்கள் மனத்தில் ஆழமாக பதிந்துள்ளன. உங்கள் மனத்தின் உறுதியான சங்கல்பத்தால் அவற்றை நீக்கும் வரை நீங்கள் அமைதியடைய முடியாது. புத்தரின் இந்த வார்த்தைகளால் செல்வந்தரின் அறியாமை நீங்கியது. அவன் தூய்மையான இதயத்தின் பாதையை தேர்ந்தெடுத்தான். தன் தீய பழக்கங்களிலிருந்து விடுபட உறுதியான சங்கல்பம் அவசியம். ஒருவன் திடமான முடிவு எடுக்காத வரை தன் தவறான பழக்கங்களில் இருந்து விடுதலை பெற முடியாது. இப்போது நண்பர்களே, கௌதம புத்தரின் மூன்றாவது கதையின் தொடக்கத்துக்குச் செல்லலாம். மூன்றாவது கதை, சேவையின் செய்தி. புத்த சங்கத்தில் இருந்த ஒரு பிக்ஷுவுக்கு கடுமையான நோய் ஏற்பட்டது. அவனது நிலை இவ்வளவு மோசமாக இருந்ததால் அவனால் நடக்கவோ அசையவோ முடியவில்லை. மலமும் மூத்திரமும் படிந்த நிலையில் அவன் கிடந்தான். அவன் நிலையை பார்த்து அவனுடைய சக பிக்ஷுக்கள் கூட அவனிடம் செல்லாமல் அருவருப்புடன் முகம் திருப்பிக் கொண்டு விலகிச் சென்றனர். சில நாட்களுக்குப் பிறகு இந்தச் செய்தி புத்தருக்கு எட்டியது. உடனே அவர் தன் அன்புச் சீடர் ஆனந்தருடன் அந்த பிக்ஷுவைச் சந்திக்கச் சென்றார். அவனது பரிதாப நிலையை பார்த்து புத்தரின் மனம் மிகுந்த வேதனையடைந்தது. அவர் அந்த பிக்ஷுவிடம், உங்களுக்கு என்ன நோய் ஏற்பட்டுள்ளது என்று கேட்டார். பிக்ஷு, பகவானே, எனக்கு வயிற்று நோய் என்று பதிலளித்தான். புத்தர் அன்புடன் அவன் தலையைத் தொட்டு, உங்களை பராமரிக்க யாரும் இல்லையா என்று கேட்டார். பிக்ஷு மறுப்பாக தலையாட்டியதும் புத்தர் ஆனந்தரிடம், நீர் கொண்டு வாருங்கள், முதலில் அவனது உடலை சுத்தப்படுத்துவோம் என்று கூறினார். ஆனந்தர் நீர் கொண்டு வந்தார். புத்தர் பிக்ஷுவின் உடலில் நீர் ஊற்றினார்.
ஆனந்தர் மலமூத்திரத்தை சுத்தம் செய்தார். பின்னர் புத்தர் அவன் தலையை தாங்கினார். ஆனந்தர் அவன் கால்களை பிடித்தார். இருவரும் சேர்ந்து அவனை எடுத்துக்கொண்டு கட்டிலில் படுக்க வைத்தனர். பின்னர் புத்தர் அனைத்து பிக்ஷுக்களையும் ஒன்று சேர்த்து, பிக்ஷுக்களே, உங்களை பராமரிக்க தாய் இல்லை, தந்தை இல்லை, சகோதரன் இல்லை, சகோதரி இல்லை. நீங்கள் ஒருவருக்கொருவர் சேவை செய்யாவிட்டால் வேறு யார் செய்வார்கள்? நோயாளியைச் சேவை செய்பவன் இறைவனைச் சேவை செய்பவனே. ஏழை பலவீனமானவர்களிடம் கருணையுடன் சேவை செய்வதே இந்த உலகத்திற்கு புத்தர் அளித்த மிகப்பெரிய செய்தி. அது எல்லா நாடுகளிலும், எல்லா காலங்களிலும், எல்லா சூழ்நிலைகளிலும் பொருந்தக்கூடியது என்று அறிவுரை வழங்கினார். இப்போது நண்பர்களே, கௌதம புத்தரின் நான்காவது கதையின் தொடக்கத்துக்குச் செல்லலாம். நான்காவது கதை, தன்னை அறிதல். ததாகதர் எப்போதும் முதலில் மனிதன் தன்னை தானே அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுவார். பிறரை விட ஒருவன் தன்னை பற்றி அதிகம் அறிந்தவன் அவனே. தீமையை வெறுக்குங்கள், தீய மனிதனை அல்ல என்பது அவரது கருத்து. ஒரு முறை ஒரு கிராமத்தின் அருகே ஓடும் நதிக்கரையில் புத்தர் அமர்ந்திருந்தார். கரையில் ஏராளமான கற்கள் குவிந்திருந்தன. ஆனால் அந்தச் சிறிய நதி தன் ஓட்டத்தின் காரணமாக முன்னேறிக் கொண்டே இருந்தது. புத்தர் சிந்தித்தார். இந்தச் சிறிய நதி தன் ஓட்டத்தால் எத்தனையோரின் தாகத்தை தணிக்கிறது. ஆனால் கனமான கற்கள் ஒரே இடத்தில் கிடந்து பிறரின் பாதையில் தடையாக உள்ளன. இதன் பாடம் என்னவென்றால், பிறரின் வழியில் தடையாக நிற்பவர்கள் தாமே முன்னேற முடியாது. ஆனால் பிறருக்கு நன்மையும் அன்பும் அளிப்பவர்கள் தாமும் முன்னேறுவார்கள். இந்தச் சிந்தனைகளில் ஆழ்ந்திருந்த போது ஒரு கிராமவாசிகள் கூட்டம் பெரும் சத்தத்துடன் அவரை நோக்கி வந்ததை புத்தர் கண்டார். அவர்கள் ஒரு இளம் பெண்ணை இழுத்துக் கொண்டு வந்து அவளிடம் அசிங்கமான வார்த்தைகள் பேசிக் கொண்டிருந்தனர். புத்தர் அவர்களை நோக்கி, இந்த பெண்ணை அடித்து இழிவுபடுத்துவதற்குக் காரணம் என்ன என்று கேட்டார். மக்கள், இந்த பெண் தவறான நடத்தை கொண்டவள். எங்கள் சமூக விதிப்படி இப்படிப்பட்ட பெண் பிடிபட்டால் கற்களால் அடித்துக் கொல்லப்பட வேண்டும் என்று கூறினர். ததாகதர் அந்த பெண்ணை நோக்கி, நீங்கள் விரும்பியது செய்வதற்கு எனக்கு எதிர்ப்பில்லை. ஆனால் ஒரு நிபந்தனை. கல்லெறிய உரிமை பெற்றவன் வாழ்க்கையில் ஒருபோதும் இப்படிப்பட்ட தவறு செய்யாதவனாகவும் மனதிலும் இப்படிப்பட்ட எண்ணம் கூட எழாதவனாகவும் இருக்க வேண்டும் என்று கூறினார். அவ்வளவுதான். ததாகதர் அமைதியாகிவிட்டார். சுற்றிலும் ஆழ்ந்த மௌனம் நிலவியது. சில நேரத்திற்குப் பிறகு குற்ற உணர்வுடன் மக்கள் கூட்டம் அங்கிருந்து விலகிச் சென்றது. இதன் உண்மை என்னவென்றால், நாம் நம்மை பற்றியே முழுமையாக தீர்ப்பு கூற முடியும், பிறரைப் பற்றி அல்ல. ஏனெனில் பிறரைப் பற்றிய நம் அறிவு எப்போதும் முழுமையற்றதே. ஒருவர் திருந்த வேண்டுமென்றால் அவருக்கு தண்டனை அல்ல, அன்பும் கருணையும் அளிக்க வேண்டும். அப்போதுதான் அவர் தன் தவறுகளை உணர்ந்து மீண்டும் செய்யாமல் இருப்பதற்கான உறுதியை எடுப்பார்.
இப்போது நண்பர்களே, கௌதம புத்தரின் ஐந்தாவது கதையின் தொடக்கத்துக்குச் செல்லலாம். ஐந்தாவது கதை. மிக நீண்ட காலத்திற்கு முன்பு சந்தனபுரத்தின் அரசன் மிகப்பெரிய வலிமையும் செல்வமும் கொண்டவன். அவனது செழிப்பு தூர தூரம் வரை பேசப்பட்டது. அரண்மனையில் எல்லா வசதிகளும் இருந்தன. ஆனால் அவனது மனம் அமைதியற்றதாகவே இருந்தது. காரணத்தை அறிய பல ஜோதிடர்கள், பண்டிதர்கள், அறிஞர்களைச் சந்தித்தான். யாரோ மோதிரம் அணிவித்தனர், யாரோ யாகங்கள் செய்தனர். ஆனால் அவனது மனவேதனை நீங்கவில்லை, அமைதி கிடைக்கவில்லை. ஒரு நாள் வேடம் மாற்றிக்கொண்டு அரசன் தன் நாட்டைச் சுற்றிப் பார்த்தான். ஒரு வயல் அருகே சென்றபோது ஒரு விவசாயியை அவன் கண்டான். கிழிந்த பழைய உடை அணிந்த அந்த விவசாயி மர நிழலில் அமர்ந்து உணவு உண்டு கொண்டிருந்தான். அவனது நிலையைப் பார்த்து அரசன் சில பொன் நாணயங்களை வழங்க எண்ணினான். அரசன் அவனிடம் சென்று, உன் வயலில் இந்த நான்கு பொன் நாணயங்கள் கிடைத்தன. வயல் உன்னுடையது என்பதால் நீயே வைத்துக்கொள் என்று கூறினான். விவசாயி, அவற்றை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது வேறொருவருக்கு தானம் செய்யுங்கள், எனக்கு அவை தேவையில்லை என்று பதிலளித்தான். இந்த பதில் அரசனை ஆச்சரியப்படுத்தியது. செல்வம் யாருக்குத் தேவையில்லை, லக்ஷ்மியை மறுப்பது எப்படி என்று அரசன் கேட்டான். விவசாயி, நான் தினமும் நான்கு ஆணை சம்பாதிக்கிறேன், அதிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றான். அரசன் வியப்புடன், அது எப்படி சாத்தியம் என்று கேட்டான். விவசாயி, மகிழ்ச்சி என்பது எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பதில் இல்லை, அந்தச் செல்வத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் உள்ளது என்றான். பின்னர் அவன் விளக்கினான். ஒரு ஆணை நான் கிணற்றில் போடுகிறேன், அதாவது என் குடும்ப பராமரிப்பில் செலவிடுகிறேன். இரண்டாவதை கடனை அடைக்கிறேன், அதாவது என் முதிய பெற்றோரின் சேவைக்காக செலவிடுகிறேன். மூன்றாவதை உளுந்து விடுகிறேன், அதாவது என் பிள்ளைகளின் கல்விக்காக. நான்காவதை மண்ணில் புதைக்கிறேன், அதாவது சேமித்து வைத்து தேவையான நேரத்தில் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துகிறேன். அப்பொழுது அரசனுக்கு எல்லாம் புரிந்தது. அவன் மன அமைதிக்கான விடை கிடைத்தது. செல்வத்தின் சரியான பயன்பாடுதான் மகிழ்ச்சியின் ரகசியம் என்பதை அவன் உணர்ந்தான். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, அளவுக்கு மீறிய ஆசை வேண்டாம், கிடைத்ததில் திருப்தி அடைய வேண்டும், அன்புடன் சமநிலையுடன் வாழ வேண்டும் என்பதே. இப்போது நண்பர்களே, கௌதம புத்தரின் ஆறாவது கதையின் தொடக்கத்துக்குச் செல்லலாம். ஆறாவது கதை, மௌனத்தின் முக்கியத்துவம். இந்த கதை சித்தார்த்தர் இன்னும் புத்தராவதற்கு முன்பான காலத்தைச் சேர்ந்தது. நிரஞ்சனா நதிக்கரையோர வனத்தில் ஒரு மரத்தடியில் அவர் தியானம் செய்து கொண்டிருந்த காலம் அது. சித்தார்த்தர் தினமும் தியானம் முடிந்ததும் அருகிலுள்ள கிராமத்திற்குச் சென்று பிச்சை எடுத்து வருவார். சில நாட்களுக்குப் பிறகு அவர் பிச்சை எடுக்கச் செல்லுவதை நிறுத்தினார். ஏனெனில் அந்த கிராமத்தின் தலைவர் மகள் சுஜாதா தினமும் அவருக்கு உணவு கொண்டு வந்து அளிக்கத் தொடங்கினாள்.
சுஜாதா மிகுந்த அன்புடன் அவருக்கு உணவு வழங்கினாள். சில நாட்கள் கழித்து அதே கிராமத்தைச் சேர்ந்த ஒரு மேய்ப்பனும் சித்தார்த்தரால் ஈர்க்கப்பட்டு அவரைச் சந்திக்க வரத் தொடங்கினான். அவனது பெயர் ஸ்வஸ்த். ஒரு நாள் ஸ்வஸ்த் சித்தார்த்தரிடம் அவர்கள் உரையாடிக் கொண்டிருந்தபோது சுஜாதா உணவுடன் வந்தாள். சித்தார்த்தர் உணவருந்தத் தொடங்கியவுடனே அவர்கள் பேசுவதை நிறுத்தினார்கள். அவர் உணவருந்திக் கொண்டிருந்த முழு நேரமும் அனைவரும் முற்றிலும் மௌனமாக இருந்தனர். அங்கே முழுமையான அமைதி நிலவியது. இதைக் கண்ட ஸ்வஸ்த் ஆச்சரியமடைந்தான். உணவு முடிந்த பிறகு அவன் சித்தார்த்தரிடம், குருதேவா, நான் வந்ததிலிருந்து நீங்கள் தொடர்ந்து உரையாடிக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் உணவின் போது ஒரு சொல்லும் பேசவில்லை. அதற்குக் காரணம் என்ன என்று கேட்டான். சித்தார்த்தர் பதிலளித்தார். உணவு மிகுந்த உழைப்பின் பயனாக உருவாகிறது. விவசாயி முதலில் விதை விதைக்கிறான், பிறகு பயிரை கவனித்து பாதுகாக்கிறான், அதன் பின்னரே தானியம் கிடைக்கிறது. வீட்டிலுள்ள பெண்கள் அதை மிகுந்த அக்கறையுடன் சமைத்து உணவாக மாற்றுகிறார்கள். இவ்வளவு உழைப்புடன் தயாராகும் உணவின் முழு மதிப்பையும் அனுபவிக்க நாம் முழுமையான மௌனத்தில் இருக்க வேண்டும். அதனால்தான் நான் உணவின் போது பேசாமல் அதன் முழு சுவையையும் உணர்கிறேன். அமைதியாக உண்ணப்படும் உணவு உடலின் பசியை மட்டுமல்ல, மன அமைதியையும் சுத்தமான சக்தியையும் அளிக்கிறது. இப்போது நண்பர்களே, கௌதம புத்தரின் ஏழாவது கதையின் தொடக்கத்துக்குச் செல்லலாம். ஏழாவது கதை சித்தார்த்தரும் அன்னப்பறவையும். கௌதம புத்தரின் சிறுவயது பெயர் சித்தார்த்தர். சித்தார்த்தர் என்ற பெயருக்கு தன் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றியவன் என்ற பொருள் உண்டு. இந்த பெயரை அவரது தந்தை அரசர் சுத்தோதனன் வைத்தார். ஏனெனில் புத்தர் பிறந்தபோது ஜோதிடர்களும் அறிஞர்களும் இந்த குழந்தை எதிர்காலத்தில் ஒரு மாபெரும் துறவியாக மாறுவான் என்று கூறினர். ஆனால் இந்த முன்னறிவிப்பு அரசர் சுத்தோதனனுக்கு பிடிக்கவில்லை. அவர் தன் மகனை ஒரு மகத்தான அரசனாகவே பார்க்க விரும்பினார், துறவியாக அல்ல. தன் மகன் துறவற வாழ்க்கையை ஏற்கக்கூடாது என்பதற்காக சித்தார்த்தரின் வாழ்க்கையை முழுமையான ஆடம்பரமும் சுகவசதிகளும் சூழ்ந்ததாக அமைத்தார். துன்பத்தின் சுவடு கூட அவரை தொடாதபடி பார்த்து கொண்டார். ஆனால் ஒரு துறவியின் அடையாளங்கள் சிறுவயதிலேயே வெளிப்படும். சித்தார்த்தர் சிறுவயதிலிருந்தே அமைதியான, எளிய இயல்புடையவராக இருந்தார். கருணையும் தயையும் அவரது மனதில் நிரம்பியிருந்தன. அவர் அடிக்கடி தனிமையில் அமர்ந்து தியானத்தில் மூழ்குவார். ஒரு நாள் சித்தார்த்தர் தன் தோட்டத்தில் அமைதியான ஒரு இடத்தில் தியானத்தில் இருந்தார். அப்போது ஒரு காயமடைந்த அன்னப்பறவை திடீரென அவரின் முன் விழுந்தது. அதனால் அவரது தியானம் கலைந்தது.
கண்களை திறந்து பார்த்தபோது ஒரு வெள்ளை அன்னப்பறவை அம்பின் தாக்குதலால் கடுமையாக காயமடைந்து துடித்துக் கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடனே சித்தார்த்தரின் மனம் உருகியது. அவர் உடனே அந்த பறவையை எடுத்துக்கொண்டார். மெதுவாக அதை தடவி ஆறுதல் கூறினார். பின்னர் அருகிலிருந்த குளத்துக்குச் சென்று அதன் காயத்தைச் சுத்தம் செய்து அதன் உடலிலிருந்த அம்பை மெதுவாக எடுத்தார். அம்பு எடுக்கப்பட்டபோது பறவை வலியால் துடித்தது. சித்தார்த்தர் அதை மென்மையாகத் தடவி அதன் காயத்தில் கட்டுப்போட்டார். அதே நேரத்தில் ஒரு பக்கம் இருந்து சத்தம் கேட்கப்பட்டது. அங்கு சித்தார்த்தரின் மாமனார் மகன் தேவதத்தன் வந்தான். சித்தார்த்தரின் கைகளில் அந்த அன்னப்பறவையை பார்த்ததும் அவன் மகிழ்ச்சியடைந்தான். பறவையை எடுத்துக்கொள்ள சித்தார்த்தரிடம் ஓடி வந்தான். சித்தார்த்தரே, இந்த அன்னப்பறவை உங்களிடம் இருக்கிறதே, நான் இதை எங்கும் தேடிக் கொண்டிருந்தேன். இது என் வேட்டை என்று கூறினான். சித்தார்த்தர், இல்லை தேவதத்தா, இந்த அன்னப்பறவை என்னுடையது. நான் சரியான நேரத்தில் இதற்குச் சிகிச்சை அளிக்கவில்லை என்றால் இது உயிரிழந்திருக்கும் என்று பதிலளித்தார். தேவதத்தன், இது உயிரிழந்திருந்தால் என்ன? இது என் வேட்டை. நான் தான் இதை தாக்கினேன். நீங்கள் என் வேட்டையை பறிக்க முயல்கிறீர்கள் என்று கூறினான். இவ்வாறு இருவருக்கும் இடையில் வாதம் ஏற்பட்டது. இறுதியில் இந்த அன்னப்பறவை யாருடையது என்பதை அரசர் சுத்தோதனனிடமே தீர்மானிக்க வேண்டும் என்று முடிவு செய்து இருவரும் அரசவைக்கு சென்றனர். அங்கே தத்தமது வாதங்களை அரசரின் முன் வைத்தனர். அரசர் சுத்தோதனன் சிந்தித்துப் பார்த்து, இந்த அன்னப்பறவை தேவதத்தனின் வேட்டை என்பதால் முதற்கண் அவனுக்கே உரிமை உள்ளது. ஆனால் இதன் உயிரை காப்பாற்றியவர் சித்தார்த்தர். கொல்வதை விட காப்பாற்றுவது உயர்ந்தது. ஆகவே இந்த அன்னப்பறவை சித்தார்த்தருக்கே உரியது என்று தீர்ப்பளித்தார். இந்த தீர்ப்பைக் கேட்ட சித்தார்த்தரின் கண்களில் ஒளி மின்னியது. அவர் மெதுவாக அந்த அன்னப்பறவையின் உடலில் கை வைத்து அதைத் தடவினார். இப்போது நண்பர்களே, கௌதம புத்தரின் எட்டாவது கதையின் தொடக்கத்துக்குச் செல்லலாம். எட்டாவது கதை, நம்பிக்கையும் ஸ்ரத்தையும். புத்தர் தர்மத்தை பரப்பிக் கொண்டு காசியை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். வழியில் அவரின் உபதேசத்தை கேட்க வந்தவர்களுக்கு தீய பழக்கங்களை விட்டு நல்லவர்களாக மாற வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். அப்போது உபகன் என்ற ஒரு துறவியை அவர் சந்தித்தார். உலக வாழ்க்கையை அவன் மாயை என்று கருதி ஒரு வழிகாட்டியைத் தேடி வந்தான். புத்தரின் ஒளி வீசும் அமைதியான முகத்தைக் கண்டவுடனே உபகன் மயங்கி நின்றான். முதல் முறையாக ஒருவரின் முகத்தை பார்த்தவுடனே அவனுக்குள் ஒரு விசித்திரமான அமைதி ஏற்பட்டது. மிகுந்த பணிவுடன், நீங்கள் முழுமையை அடைந்தவர் என்று எனக்குத் தோன்றுகிறது என்று கேட்டான். புத்தர், ஆம், அது உண்மை. நான் நிர்வாண நிலையை அடைந்துள்ளேன் என்று கூறினார். இதைக் கேட்ட உபகன் மேலும் ஈர்க்கப்பட்டான்.
உங்கள் குரு யார் என்று கேட்டான். புத்தர், எனக்கு தனி குரு யாரும் இல்லை, விடுதலையின் பாதையை நான்தானே கண்டேன் என்று கூறினார். குருவின்றியே ஆசையை அழித்துவிட்டீர்களா என்று உபகன் கேட்டான். புத்தர், ஆம், எல்லா பாவங்களின் காரணங்களிலிருந்தும் முழுமையாக விடுபட்டு நான் சம்யக் புத்தராக ஆனேன் என்று பதிலளித்தார். உபகனுக்கு புத்தர் அகங்காரத்தால் இப்படிச் சொல்கிறார் என்று தோன்றியது. சில காலத்திற்குப் பிறகு அவனது மனம் திசை திரும்பியது. ஒரு வேட்டைக்காரனின் இளைய மகளின் மீது ஈர்க்கப்பட்டு அவளை மணந்தான். பின்னர் தன் பெற்றோர்களையும் குடும்பத்தையும் விட்டுச் சென்றது ஒரு துரோகம் போல அவனுக்குத் தோன்றியது. மீண்டும் அவன் புத்தரிடம் வந்தான். இப்போது அவனது சந்தேகம் நீங்கி முழுமையான நம்பிக்கையும் ஸ்ரத்தையும் உருவானது. புத்தரின் சேவையிலும் உபதேசங்களிலும் ஈடுபட்டு அவனும் விடுதலைப் பாதையின் பயணியாக மாறினான். நண்பர்களே, இந்த கதைகளை கேட்டதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்பதை கருத்துக்களில் பகிருங்கள். மேலும் உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் உங்களுக்கு நெருக்கமானவர்களுடனும் இந்த கதைகளை பகிர்ந்து இந்த ஞானத்தை அவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள்.